ஹாய் செல்லக்குட்டீஸ், bhakiyalakshmi serialல கோபிக்கு பாக்கியா மேலே காதல் வந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்ப பாக்கியா வந்து அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கோபியோட உயிரை காப்பாற்றினது தான். ஸோ கோபி நம்ம பாக்கியாவுக்கு எவ்வளோ கெட்டது செஞ்சும் இவ நம்ம உயிரை காப்பாற்றிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மேலே அவருக்கு உண்மையாகவே காதல் வந்திருக்கு. ஸோ அதை பாக்கியா மனசில் இடம் பிடிக்க கோபி நிறைய நிறைய விஷயங்களை வந்து செய்கிறாரு. பாக்கியா கிட்ட உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாக இருக்குது பாக்கியா, நீ இவ்வளோ ஸ்மார்ட்னு அப்பெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா ஏன் தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கோபி உன்னை விட்டு போயிருக்க மாட்டேன் பாக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேலும் தன்னுடைய காதலை வந்து மறைமுகமாக சொல்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா, நான் அந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் காப்பாற்றிருப்பேன், ஸோ இதை அட்வான்டேஜாக எடுத்துட்டு வேற எதுவும் பண்ண வேணாம், அப்படி பண்ணி ஏன்டா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்க வச்சிடாதீங்க அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ கோபி அதேமாரி ராதிகா கிட்டையும் போயிட்டு நான் பாக்கியாவுக்கு இவ்வளோ கெடுதல் வந்து எந்த கெடுதலும் செஞ்சிடக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து சொல்கிறாரு. ராதிகா என்ன இது கோபியா, இது கோபி இப்படி மாறிட்டாரே, ஒருவேளை நம்மளை விட்டுட்டு போயிட்டு பாக்கியா கூட சேர்ந்துருவாரோ அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. ஸோ கோபி என்ன பண்ண போறாரு, பாக்கியா கூட சேர்ந்து வாழ போறாரா இல்லை ராதிகா கூடவே இருக்க போறாரா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.